ஆஸ்திரேலியாவினுடைய வேலையின்மை விகிதம் ஜூன் மாதத்துல நான்கு தசம் மூன்றாக உயர்ந்தது. ஜூன் மாதத்துல இரண்டாயிரம் புதிய வேலைகள் மட்டுமே சேர்க்கப்பட்டதாக புள்ளி விபர பணியக தரவு காட்டுகிறது. அதே நேரத்துல அதிகாரப்பூர்வ வேலையில்லாதவர்களினுடைய எண்ணிக்கை முப்பத்து மூவாயிரத்து அறுநூறாக அதிகரித்திருக்கு. அதே நேரம் பகுதி நேர வேலைகள் நாற்பதாயிரம் அதிகரித்துள்ளன. முழு நேர வேலைகள் முப்பத்தெட்டாயிரம் குறைந்திருக்கின்றன. இதன் விளைவாக வேலை நேரம் கணிசமாக குறைந்து வேலை வாய்ப்பு குறைந்திருக்கு. ஆக்ஸ்போர்ட் பொருளாதாரத்தினுடைய பொருளாதார ஆய்வுகளின் தலைவர் கட்டண சவாலால் ஆஸ்திரேலிய வணிகங்கள் தொழிலாளர் சந்தையில் பெரும் தாக்கத்தை எதிர்கொள்கின்றன என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதன்படி யூனிட் தொழிலாளர் செலவுகள் அதிகரித்து வர்றனாலையும் உற்பத்தி திறன் வளர்ச்சி குறைவதாலும் பணவீக்கம் மீண்டும் எழக்கூடும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கின்றார். கடந்த வாரம் விகிதங்களை நிலையாக வைத்திருக்க ஆர்பிஐ எடுத்த முடிவு ஒரு தவறு அப்படின்னு சொல்லி ஏபிஏசியினுடைய மூத்த பொருளாதார நிபுணர் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.